கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவை நாம் மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். திருமுழுக்கு தரும் பணிகள் அல்லது நான் யார், எனது பணிகள் என்ன என்பதை பற்றி சிந்திக்க இந்த நாள் நம்மை அழைக்கின்றது. நற்செய்தியையும் முதல் வாசகத்தையும் மையப்படுத்தி ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இயேசுவின் திருமுழுக்கிலிருந்து அவரது பணி வாழ்வு, பொது வாழ்வு ஆரம்பமாகின்றது. இந்த திருமுழுக்கை எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நற்செய்தியை, மறையுரையை மூன்று பிரிவுகளாக பிரித்து திருமுழுக்கும் இயேசுவுக்கும் உள்ள தொடர்பு, திருமுழுக்கு தரும் பணிகள் அல்லது பாடங்கள், மூன்றாவதாக இந்த பணிகளை, இந்த பாடங்களை நம்மால் வாழ முடியுமா என்ற மூன்று பிரிவுகளாக இதை பிரித்து எளிதாக புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். ஒன்று, திருமுழுக்கும் இயேசுவுக்கும் உள்ள தொடர்பு. கபிரியேல் தூதர் அன்னை கன்னிமரியாவிடம் இவ்வாறு சொன்னதாக நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் இம்மானுவேல் எனப்படுவார், கடவுள் நம்மோடு என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. அதையேதான் யோவான் ஒன்று பதினான்கிலே வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அதாவது திருத்தந்தை அவர்கள் இதை இன்னும் அழகாக சொல்லுவார்கள். வாக்கு மனிதனான அவர் நமது நாற்றத்தை ஏற்றுக்கொண்டார், த ஸ்மெல் என்று இன்னும் நெருக்கமாக மனிதர்களை எவ்வளவுக்கு அதிகமாக அன்பு செய்தார் என்பதை, இந்த உலகிற்கு வந்தார் என்பதை கூறுகிறார். இதையே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் அதன் ஆசிரியர் இவ்வாறு சொல்லுகிறார். பதிவு செய்யப்பட்டிருப்பதிலிருந்து படிக்கிறேன். எபிரேயர் நான்கு பதினைந்து பதினாறு. ஏனெனில் நம் தலைமை குரு வலுவுடை நம்முடைய வலுவின்மையை கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல. எப்படி சொல்லுகிறார்? மாறாக எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். ஆகவே இம்மானுவேல், நம் நாற்றத்தை ஏற்றுக்கொண்ட அவர் ஒன்றும் தெரியாதவர் அல்ல. பாவத்தை தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போல் இருந்தார். அதன் வெளி அடையாளம்தான் இந்த திருமுழுக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு மனிதத்தோடு மனிதர்களோடு ஒன்றிணைய முடியுமோ, எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அங்கெல்லாம் அவர் நம்மோடு ஒன்றாக இருந்தார் என்பதை நமக்கு ஆரம்பத்திலேயே தெளிவாக சொல்லுகின்ற ஒரு நிகழ்வுதான் இந்த திருமுழுக்கு. இயேசு மானிடருடன் மானிடருடன் மனிதர்களுடன் கொண்டிருந்த மிக நெருங்கிய உறவை, மனிதத்தை, மனித தன்மையை எடுத்து கூறுகின்ற ஒரு நிகழ்வு. எனவே இந்த திருமுழுக்கு இயேசுவை நம்மோடு ஒருவராக, நம்மில் ஒருவராக, நமக்காக ஒருவராக வாழ்ந்தார். பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போல் இருந்தார் என்ற அருமையான உண்மையை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு பகுதி இந்த திருமுழுக்கு பகுதி. இதுதான் இயேசுவுக்கும் திருமுழுக்குக்கும் உள்ள தொடர்பு. இந்த நெருங்கிய உறவு நம்மிடம் இருக்கிறதா என்பதை சற்று யோசித்து பாருங்கள். அந்த ஆண்டவரிடமும் சரி, நம்மோடு இருக்கின்ற நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களோடும் சரி, இப்படிப்பட்ட நெருங்கிய உறவு உண்டா? என்ன நேர்ந்தாலும் நான் உன்னுடைய கணவன், நீ என்னுடைய மனைவி, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு மனைவி, நான் உங்களுக்கு கணவர் என்று வாக்கு கொடுத்த அந்த அருமையான நெருக்கமான உறவு தொடர்ந்து நம்மில் இருக்கிறதா? இல்லை என்று நான் சொல்லவில்லை, இருக்கிறது. ஆனால் அந்த உறவு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொண்டிருந்ததைப் போல பாவம் தவிர, இந்த குடும்ப இல்லற வாழ்வை தவிர, துறவற வாழ்வுக்கு நான் கொடுத்த அந்த வாக்குறுதியை தவிர வேறு எதுவும் இல்லாமல் எல்லா சூழலிலும் உனக்கு நான் எனக்கு நீ என்றும், என்ன நான் வாக்குறுதி கொடுத்தேனே அந்த வாக்குறுதிக்கு தகுந்தாற்போல் என்னுடைய துறவரத்திலும் வாழ விரும்புவதுதான் இந்த அருமையான நெருக்கம். இந்த நெருக்கத்தை, இந்த உறவைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். இரண்டாவது பகுதிக்கு செல்லுகிறோம். திருமுழுக்கு பெற்ற பொழுது இரண்டு நிகழ்வுகள் நடந்ததாக பார்க்கிறோம். ஒன்று, வானத்திலிருந்து ஒரு குரல் திருமுழுக்கு பெறும்போது வானம் திறந்து வானத்திலிருந்து தூய ஆவி புறா வடிவில் இறங்கி வந்தார் என்றும், இரண்டாவதாக என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று கூறிய வார்த்தைகளையும் நாம் கேட்கிறோம்.
என் அன்பார்ந்த மகன் நீயே என்பதன் பொருள் உங்களுக்கும் எனக்கும் நம் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று. இயேசுவுக்கு எப்படி பொருந்தியது என்று பார்ப்போம். தாவீது குலத்தை சார்ந்தவர் என்றும் மிகவும் கீழ்ப்படிதலுள்ள மானிட மகன் என்றும் தான் யார் என்பதை முற்றிலும் அறிந்தவரும் தனக்கு இடப்பட்ட மீட்பு பணியை மிஷன் இயேசு இன்று அறிந்து இன்றையிலிருந்து ஆரம்பிக்கிறார் என்பதையும் இந்த நிகழ்வு நமக்கு இந்த என் அன்பார்ந்த மகன் நீரே என்பதன் வழியாக சொல்லுகிறது. நான் யார் என்பதை இயேசு நன்கு அறிந்திருந்தார். தாவீதின் குலத்திலே பிறந்திருக்கிறேன், எனக்கென்று ஒரு பணி கொடுக்கப்பட்டிருக்கிறது, மக்களை மீட்க வேண்டிய பணி, அந்த பணி எப்படி நான் செய்ய வேண்டும் என்பதையும் அறிந்திருக்கிறேன் என்ற தெளிவை தருகின்ற ஒரு நிகழ்வு. திருமுழுக்கு பெற்ற பொழுது நான் என்ன செய்ய போகிறேன் என்பது எனக்கு ஒரு வேளை தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் திருமுழுக்கு பெற்று அதன் பயன், அதனுடைய விளைவுகளை அறிய வருகின்ற நான் எப்படி வாழ வேண்டும், நான் யார் என்பதை தெளிவாக எனக்கு இந்த திருமுழுக்கு சொல்லித் தருகிறது. நான் யார் என்பதை அறிந்தால் நான் என்ன செயல்பட வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், என்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கப்படுகிறது என்பதும் எனக்கு தெளிவாக இருக்கும். ஆகவே நம்மையே நாம் அலசி பார்க்க, நான் யார் என்பதை நமக்கு தெரிந்து கொள்ள ஒரு அருமையான வாய்ப்பை தருவதுதான் இந்த என் அன்பார்ந்த மகன் நீயே என்று ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லக்கூடிய நேரம். இயேசு தான் யார் என்பதும் தனது மீட்பு பணி என்ன என்பதையும் நன்கு அறிந்திருந்தார். யோவான் எழுதிய நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களிலே பலமுறை நாம் கேட்டிருக்கிறோம் அவர் யார், எதற்காக வந்தார் என்பதை. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். வந்தவர் என்ன செய்கிறார் பாருங்கள். உலகுக்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தன் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் உலகிற்கு அவரை அனுப்பினார். இதேதான் அவர் மீண்டும் பனிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் இதையே மீண்டும் சொல்லுகிறார். நான் தீர்ப்பளிக்க வரவில்லை, உலகம் மீட்படைவதற்காகவே வந்திருக்கிறேன் என்று சொன்னார். ஆக உலகத்தை அறிந்திருந்தார், உலகத்தை அன்பு செய்திருந்தார், உலக மக்களை அன்பு செய்தார், இறைவனையும் அன்பு செய்தார். அனுப்பிய இறைவனையும் யாருக்காக வந்து எந்த பணியை செய்ய வந்திருக்கிறோமோ அந்த பணியையும் நன்கு அறிந்து மகிழ்ந்து வாழ்ந்தவர். இப்படி ஒரு வாழ்வு நமக்கு வேண்டும் என்பதுதான் அந்த ஆண்டவரும் எதிர்பார்க்கிறார். ஆகவே அன்பார்ந்த மகன் நீயே இறைவனில் அவர் கொண்ட உறவை பலப்படுத்துகிறது. மேலும் மனிதருடன் மீட்பு என்ற அவர்களுக்காக வாழ்ந்தது அவர் மனிதர்கள் மீது கொண்ட உறவை காட்டுகிறது. ஆகவே இறை அன்பையும் மனித அன்பையும் ஒரு சேர இணைத்து அதை முழுமையாக்க தன்னுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் வழியாக எடுத்துச் சொல்வதுதான் இந்த திருமுழுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை ஆரம்பத்திலேயே அவருடைய பணி என்ன, இறைவனை அன்பு செய்து அதே நேரத்தில் மனிதரையும் அன்பு செய்து வாழ வேண்டிய ஒரு சூழலில் வாழுகிறார் என்பதைத்தான் இது நமக்கு சொல்லுகிறது. நமக்கு இந்த இரண்டையும் ஒரு சேர வாழ முடியாத ஒரு சூழலில் இருப்பதைப் போல நமக்கு தோன்றுகிறது. கடவுளை அன்பு செய்ய முடிகிறது, பல நேரங்களிலே மனிதர்களை வெறுக்க முடிகிறது. பல நேரங்களிலே மனிதர்களை அன்பு செய்கிறோம், ஆனால் கடவுளை நோய் நொடி என்று வந்த பொழுது விட்டு ஓடிவிடுகிறோம். இரண்டையும் எல்லா நேரத்திலையும் தன்னையே இழந்து ஒன்று சேர்த்து அன்பு செய்த அந்த ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகின்ற அருமையான பாடம் இதுதான். ஆகவே பாடுகளினால்தான் இயேசுவின் திருமுழுக்கு அர்த்தம் பெறுகிறது. அவர் இன்று திருமுழுக்கு பெற்றாலும் இதனுடைய முழுமை மீட்பிலே கல்வாரியில்தான் அடக்கமாக நமக்கு தெரிகிறது. ஆகவே அந்த உயிர்ப்பின் ஒளியை நாம் இப்பொழுதே கண்டுகொள்ள வானம் திறந்து இவரே என் அன்பார்ந்த மகன் என்று அவரை பாராட்டுகின்ற செயலை பார்க்கிறோம். இந்த திருமுழுக்கின்படி மூன்றாவது பகுதிக்கு செல்லுகிறேன். வாழ முடியுமா? இறைவனையும் மனிதரையும் ஒன்றாக சேர்த்து வாழ முடியுமா? வாழ முடியும், வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள், நமது ஜெபம். ஒரு நடந்த ஒரு சிறிய நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்லுகிறேன். அனுபவம் இல்லாத ஒரு நேரம், நாகையிலே உதவி பங்கு தந்தையாக இருந்த பொழுது ஒரு நாள் மாலை வேளை, மணி மூன்றரை இருக்கும், வெளியே நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒருவர் வந்தார். வணக்கம் ஃபாதர் என்றார். வணக்கம் என்றேன். திடீர்னு இடுப்புலேருந்து ஒரு கத்தி எடுத்தார். இப்போ நான் சொல்கிறத நீங்கள் செய்யலைன்னா கொன்னே புடுவேன்னு ஒரு கத்தியை காட்டினார். எப்படி சமாளிப்பது, என்ன செய்வது என்பது புரியவில்லை. அவரிடம் பேச்சு கொடுத்து ஏதாவது சமாளிப்போம் என்று, என்ன பிரச்சனை, ஏன் குத்த வரீங்க, என்ன உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது என்று சொல்லி கொண்டிருந்த பொழுது, என்னுடைய பிள்ளை இந்த பள்ளியில் படிக்கிறாள், அவளை நான் உடனே அழைத்து செல்ல வேண்டும், இப்பவே நீங்கள் வந்து இந்த படித்தது போதும், வாங்க வந்து என் பிள்ளையை என்னோடு அனுப்பிவிடுங்கள், அவள் படிக்க தேவையில்லை என்று சொன்னாள் சொன்னார். ஏதோ குடும்ப பிரச்சனை போல இருக்கிறது என்று சிறிது புரிந்து கொள்ள முடிந்தது. இவரிடம் பேசிக்கொண்டிருந்த பொழுது வின்சென்ட் தே பால் சபையினர் அந்த நேரம் அங்கே வந்தார்கள். வந்தவர்கள் இவர் கையிலே கத்தியை வைத்து என்னை மிரட்டி கொண்டிருப்பதை பார்த்து உடனே வேகமாக மோட்டார் பைக்கில் சென்று போலீஸிடம் சொல்லி போலீஸை வரவழைத்தார்கள். அந்த போலீஸ் இங்கே வந்த பொழுது அவரிடம் நான் பேசி சமாளித்து அவரை அனுப்பிவிட்டேன். ஒன்றும் செய்யவில்லை அவர். நாளைக்கு வந்து என் பிள்ளைய நீங்கள் இங்கே ஸ்கூல்லேருந்து டிசி எனக்கு கொடுக்கல, உங்களை ரெண்டில் ஒன்று ஆக்கிடுவேன் அப்படின்னார். நாளைக்கு கண்டிப்பாக நான் வாங்கி தரேங்க, இன்றைக்கி நீங்கள் போங்க, உங்கள் பிள்ளை பேரை சொல்லுங்கள், எத்தனை படிக்குது அப்படி இப்படின்னு கேட்டு அவரை அனுப்பிவிட்டேன். அவர் அனுப்பி ஏறக்குறைய ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் போயிருப்பார். அப்பொழுதுதான் போலீஸ் வந்தார்கள். வந்த உடனே ஃபாதர் இந்த மாதிரி சொன்னாங்க, எங்கே ஃபாதர் அவன், யார் ஃபாதர் சொல்லுங்கள் ஃபாதர், உடனே ரெண்டு தட்டு தட்டி கூட்டிகிட்டு போயிடுறோம் நாங்கள். நான் சொன்னேன் அவர் போயிட்டாரு, அதோ அங்கே போகிறாரு அப்படின்னாரு. உடனே அந்த போலீஸ்காரர் சொன்னதைத்தான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். இந்த கிறிஸ்தவங்களாம் ரொம்ப மோசம் ஃபாதர், திட்டுவாங்க, அடிப்பாங்க, உங்களை எல்லாம் வேணாலும் பண்ணுவாங்க. சாரி ஃபாதர் மன்னிச்சிருங்கன்னா உங்கள் இயேசு கிறிஸ்துகிட்ட நீங்கள் கற்ற பெரிய பாடம், மன்னிச்சிட்டேன் சரி போயிருங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்க ஃபாதர். இப்போ அப்படி தான் என்னை அலைய விட்டீங்க ஃபாதர். அங்கேருந்து இங்கே வந்தேன், அந்த அவனை ஸ்பாட்டில் நான் கைது பண்ணாதான் ஃபாதர் அது கைது. ஐநூறு மீட்ரு இரநூறு மீட்ரு முந்நூறு மீட்ரு போனவனை போய் நான் கைது செய்ய முடியாது, தெரிஞ்சுங்க ஃபாதர். மன்னிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவனை மனிதனாக மாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் இயேசுவை போல நீங்கள் வாழணும். அவர் சொன்னது நான் சொல்கிறேன், நீங்கள் இயேசுவை போல வாழணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சட்டத்திட்டங்களை தெரிந்து கொண்டு செய்யுங்கள் ஃபாதர். இப்போ போய் அவனை போய் நான் கைது செய்ய முடியாது என்று சொல்லி கோபத்தோடு சென்று விட்டார். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, வாழ முடியும், வாழ வேண்டும். நான் மதர் தெரேசா போலையோ அல்லது பெரிய புனிதர்களைப் போலையோ வாழ்ந்ததாக இந்த நிகழ்வை உங்களுக்கு சொல்லவில்லை. மனதில் பட்டதை செய்தேன். ஆனால் அது எவ்வளவுக்கு ஒரு பாடத்தை தந்திருக்கிறது. கிறிஸ்தவர்கள் என்றால், திருமுழுக்கு பெற்றவர்கள் என்றால், இயேசுவை பிரதிபலிப்பவர்கள் என்றால் எப்படி வாழ்வார்கள் என்பதை இந்த உலகம் அறிந்திருக்கிறது. ஆகவே நம்மால் வாழ முடியும், வாழ வேண்டும் என்பதற்காக ஒன்றிரண்டு வாக்கியங்களை படித்து முடிக்கிறேன். பிலோமினுக்கு எழுதிய திருமுகம் ஒரே ஒரு அதிகாரம்தான் இருக்கும். அவன் ஓடிவிட்ட அடிமை, அந்த அடிமையை மீண்டும் அவரிடமே அனுப்பி அந்த பிலோமினுக்கு அந்த நிகழ்வை புனித பவுலடியார் இவ்வாறு சொல்லுகிறார். ஓடிவிட்ட அடிமை ஒன்றுமில்லாதவனுக்கு செய்கின்ற செயல். இனி நீர் அவனை அடிமையாக அல்ல, அடிமையை விட மேலானவனாக, அதாவது உன்னுடைய அன்பார்ந்த சகோதரனாக ஏற்றுக்கொள்ளும். இதுதான் திருமுழுக்கு செய்கின்ற அற்புதம். இதுதான் திருமுழுக்கு நமக்கு தருகின்ற பாடம். இதுதான் ஒருவர் ஒருவரை மனதார ஏற்று எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் மகிழ்வோடும் மனநிறைவோடும் ஒரு சகோதர சமுதாயத்தை உருவாக்குகின்றதுதான் இந்த திருமுழுக்கு. அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இம்மானுவேல், கடவுள் நம்மோடு என்று சொல்லி தந்தார். இறுதியாக யோவான் எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்து பத்தொன்பது படிக்கிறேன். ஐந்தாவது அதிகாரம் பதினைந்து பத்தொன்பது. கடவுளிடமிருந்து பிறந்தோர் பாவம் செய்வதில்லை என்பது நமக்கு தெரியும். ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறந்தவர்களை அவர் பாதுகாக்கிறார்.
திருமுழுக்கு பெற்ற நம்மை அவர் பாதுகாக்கிறார். தீயோன் அவர்களை தீண்டுவதில்லை. நாம் கடவுளை சார்ந்தவர்கள். அருமையான கடவுள், நம்மை வாழ வைக்கின்ற, அற்புதமாக நம்மை வழி நடத்துகின்ற தெய்வம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வை அர்த்தமுள்ள வாழ்வாக மாற்றுவோம். இந்த ஆண்டு முழுவதும் உறவை பலப்படுத்துவோம். எல்லாவற்றையும் கடந்து, ஜாதி இன மத பேதங்களை எல்லாம் கடந்து திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம் என்ற அந்த ஒரு அருமையான ஐக்கியத்திலே ஆண்டவரோடும் அயலாரோடும் அன்பு செய்து வாழ கற்றுக்கொள்வோம். கருவறைட்டு கல்லறை ஒருமுறை வாழப்போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக, நம்முடைய குடும்பங்களில் உள்ளவர்களை மகிழ்வோடும் நிறைவோடும் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய வாழ்வாக இருக்க வாழ்ந்த அன்னையிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமேன்.